Welcome to Das Auto Consulting. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Bacco Loader BULL வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் இன்ஜின் வண்டி தாங்க. இந்த வண்டி ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனருங்க. இதுக்கப்புறம் வாங்குறவங்க மூணாவது ஓனராக வருவீங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறு வருஷம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறு மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. பெரிய டயர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. சின்ன டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்சு பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. நீங்கள் லோன் போட்டு இந்த வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு லோன் வசதியும் நாங்களே ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டி தாங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தஞ்சு பிஹெச் நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு. இந்த வண்டிக்கு கேபின், இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு பின் புஷ் ஆல் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் வெல்டிங் கிராக் எந்த இடத்துலையுமே இருக்காதுங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவாக செக்அப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். இந்த வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மேலும் எங்களிடம் ஜேசிபி, டாடா ஹிட்டாச்சி ஆறு வீல் டிப்பர், பத்து வீல் டிப்பர், பன்னெண்டு வீல் டிப்பர் வாங்க விற்க Das Auto Consulting Tiruchirappalli. எங்களுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது ஜீரோ நாலு. இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும்.